இளைய மாணவர்களுக்கு நம்ம சொல்றதெல்லாம்
ம் ம்
எதை எடுத்தாலும் நல்லா செய்யறதுக்கு முயற்சி. ஆமா சொல்றேன். இப்போ கல்வித்துறையில இப்போ நீங்க என்னென்ன படிக்க போறீங்க, mechanical branch, electrical branch, civil branch எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ம்
எங்களுக்கு அப்படி இல்லை.
ம் ஆமா, காமன் தெரியாது.
ரெண்டு ஆண்டுகள் பொது, எங்களுக்கு எங்க போறோன்னே தெரியாது. அந்த ரெண்டு ஆண்டு பட பாடத்துல எந்த துறை போறோன்னு தெரியாதனால எல்லா பாடத்தையும் படிப்போம்.
ம் படிக்கணும். ஆமா ஆமா,
இப்போ என்ன பண்றாங்க, துறை சொல்றதுனால பிற துறைகளில் உள்ள பாடத்தை படிக்க மாட்டாங்க, அலட்சியப்படுத்துறாங்க.
தெரியுது. ஆமா ஆமா ஆமா.
பாஸ் பண்ணிடுவான், முப்பது மார்க் வாங்கி அவ்வளவுதான்.
ம் ம் ஆமா.
அது சில முறைகள்ல நம்ம ஒரு வகையா திங்க் பண்றோம், அது வேறு வகையா முடிஞ்சது.
ம் ம்
ஆகவே இந்த பழைய முறையே கொண்டு வந்தா எல்லா பாடத்தையும் படிப்போம்.
நல்லா இருக்கும். ஆமா, இப்போ நானும் கூட ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது, நான் டிப்ளமோ ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது எல்லாமே படிப்போம்.
எங்களோட அதுதான் தனி அதுதான் அதுதான்.
அப்புறம் தான் மெக்கானிக்கல் தனியா செகண்ட் இயர் தேர்ட் இயர்ல தான் மெக்கானிக்கல் போவோம். ம் அது சரி. அது இப்போ இன்ஜினியரிங் பொறுத்தளவுக்கு ரெண்டு வருஷம் இருந்தது அது அந்த மாதிரி பொதுவாக இருக்கிறதுங்கிறது பொதுவான சப்ஜெக்ட்
எப்போ அப்போ வந்து நாலு வருஷம் படிப்பில் ரெண்டு வருஷத்துல இது தெரியாது எல்லாத்துக்கும் காமன்.
காமன் பிரான்ச்சஸ் பிரிக்கிறது இல்லை.
எனக்கு ஃபைனல் இயர்ல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் இருந்தது.
ம்
அப்போ கூட
ஆ ஆ ஆ ஒரு சப்ஜெக்ட்.
ஃபைனல் இயர்ல மூணு பிரான்ச்சு சேர்ந்து ஒன்னா இருப்போம், எங்களுக்கு பாடம் நடக்கும்.
அது சரி.
அதாவது இந்த பவரு, ஹைட்ரோ பவருங்கிறதுல தண்ணி நீர்வீழ்ச்சியை பற்றி அது சிவில் இன்ஜினியரிங் தான் படிப்பாங்க பொதுவா, அதுவும் படிக்கணும்.
ஆமாம் ஆமாம், அது சரி.
நீர் விழுந்ததுக்கு அப்புறம் கரண்ட் வர்ற படிக்கணும், அதை கூட டிஸ்ட்ரிபியூட் பண்ற மெக்கானிக்கல் அந்த மிஷின் எல்லாம் படிக்கணும்.
கரண்ட் வர்றது எலக்ட்ரிக்கல். ஆமாம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
அந்த மாதிரி பவர் பிளான்ட் இன்ஜினியரிங்னு ஒன்று இருக்கும்.
அது சரி சரி.
அந்த மாதிரி பொது பாடங்களை தெரிஞ்சுக்கிறதுனால அந்த காலத்து இன்ஜினியர்கள் எதில் போனாலும் காரியம் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ எனக்கு இது தெரியாது அது தெரியாதுங்கிற எதுவும் தெரியாதுன்னு சொல்லாதீங்க.
கரெக்ட். ம்
அதனால நான் சொல்ற பழமொழி மற்ற இடத்துல எங்கேயா இருந்து எடுத்ததா இருந்தாலும் அடிக்கடி சொல்றது, you must know something about everything and everything about something.
ம் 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 correct. அது சரி.
Everything about something உன்னுடைய சப்ஜெக்ட் எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், சப்ஜெக்ட் அதில் ஸ்பெஷலைஸ் ஆகணும்.
பிரின்சிபலாக வரணுமா, ஒரு வைஸ் சான்சலர் வரணுமா, பொதுவாக ஒரு ஆளாக வரணுமா, ஒரு நிர்வாகி, உனக்கு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ம் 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 தெரிஞ்சிருக்கணும். ம்
So know something about everything and everything.
ம்
இது அடிக்கடி நான் சொல்றது, இளைஞர்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு படிக்கணும்.
கண்டிப்பாக. நிச்சயம். ரொம்ப நன்றி. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நேரம் நமக்காக நேரம் ஒதுக்கி சொல்லியிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். ஜஸாக்கல்லாஹ் கைர்.